வணக்கம் அன்பர்களே. மாந்திரீகத்தை பொறுத்தவரை ஒரே ஒரு மையை கொண்டு அனைத்து விதமான மாந்திரீக வேலைகளையும் துல்லியமாக குறித்த நாளுக்குள் செய்து கொடுக்கக்கூடிய இந்த எட்டுக்கட்டு மையை வந்து நம்ம செய்து வச்சிருக்கிறோம். இந்த எட்டுக்கட்டு மையை பொறுத்தவரை அனைத்து விதமான மாந்திரீக வேலைகளையும் இந்த எட்டுக்கட்டு மையை கொண்டு செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான முறை. குறித்த நாளில் குறித்த நேரத்தில் எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் இந்த மையை கொண்டு செய்யலாம். நம்மளுடைய அன்பர்களுக்கு இந்த குடுவையின் அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டுக்கட்டு மையை வந்து செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு குடுவை அளவு நம்மளுடைய மாணவர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த எட்டுக்கட்டு மை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கோடாங்கிகளும் நாயக்கமார்களும் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குறி சொல்லக்கூடியவர்கள் வந்து பயன்படுத்தக்கூடியது. இந்த மை ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானது. எந்த வேலையாக இருந்தாலும் குறித்த நாள் வைத்து செய்யக்கூடிய மை. நிறைய அன்பர்களுக்கு இந்த மையை பற்றி தெரியாது. இதுபோல் நான் தனிப்பட்ட முறையில் என்னால் மை செய்ய முடியல அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்களுக்கு இந்த மை செய்து கொடுத்துட்டு இருக்கோம். விருப்பப்படக்கூடியவர்கள் நம்மளை தொடர்பு.